Good morning students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல், யூனிட் ஃபோர், விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்களில் இப்போ கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது மண்புழுவின் கழிவு நீக்க மண்டலம். ஸோ இப்போ பார்க்க போகிறது மண்புழுவோட இனப்பெருக்க மண்டலம். ஸோ மண்புழுக்களோட அந்த இனப்பெருக்க மண்டலங்கள் அப்படிங்கிறதுல மண்புழுக்கள் அப்படின்னா இருபால் உயிரிகளாகும். அதாவது ஆண் பெண் இனப்பெருக்க மண்டலங்கள் ஒரே உயிரில் காணப்படும். அவ்வாறு இருப்பின் இருபால் உறுப்புகளும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் சுயக்கருவுறுதல் அப்படிங்கிறது தடுக்கப்படுகிறது. ஸோ அதாவது விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு முன்பாக வளர்ச்சி அடைகிறது. இவ்வாறான நிகழ்வுக்கு புரோட்டான்ட்ரஸ் என்று பெயர். எனவே அயல் கருவுறுதல் தான் அதில் நடைபெறுது. அப்போ அதாவது ஹெர்மாப்ராடிட் அப்படின்னு சொல்லுவோம். மண்புழுவில் வந்து இப்போ நம்ம மேல் அப்படின்னா மேல் கேமிட் வந்து மேலுக்கிட்டையும் ஃபீமேல் கேமிட் ஃபீமேல்கிட்டையும் தான் இருக்கும். ஆனால் அந்த மண்புழுவில் மட்டும்தான் மேல் கேமிட்டும் ஃபீமேல் கேமிட்டும் ஒரே பாடியில் இருக்கும். Present in the same body அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு கேமிட்டுமே அதில் இருக்கும். ஆனால் அதோட அந்த கருவுறுதல் மெச்சுரேஷன் அப்படிங்கிறது, முதிர்வு நிலை அப்படிங்கிறது விந்தகங்கள் அண்ட அண்டங்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் அதில் வந்து அந்த சுயக்கருவுறுதல் அப்படிங்கிறது தவிர்க்கப்படுது. ஸோ அதனால் இது வந்து என்ன அய அயல் கருவுறுதல் தான். இவ்வாறான நிகழ்வுக்கு வந்து புரோட்டான்ட்ரஸ் என்று பெயர். புரோட்டான்ட்ரஸ் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதாவது விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. இவ்வாறான நிகழ்விற்கு புரோட்டான்ட்ரஸ் என்று பெயர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ அதுதான் இந்த மண்புழுவோட இனப்பெருக்க மண்டலத்தில் மண்புழுக்கள் அப்படிங்கிறது இருபால் உயிரிகள். ஸோ ஆண் கேமிட்டும் பெண் கேமிட்டும் ஒரே உயிரில் காணப்படும். ஸோ அதான் அவ்வாறு இருப்பின் இருபால் உறுப்புகளும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் அங்கு சுய கருவுறுதல் அப்படிங்கிறது தவிர்க்கப்படுது மண்புழுக்களில். ஸோ அதான் இப்போ அந்த ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் இரண்டு இணை விந்தகங்கள் உள்ளன. அதான் பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டகத்தில் உள்ளது. அதோட பிக்சரில் பார்த்தாவே தெரியும். இதுதான் அந்த பத்தாவது விந்தகம் இந்த இடத்துல காணப்படுது. பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டத்தில் ரெண்டு சைடுமே காணப்படும். இரண்டு இணை விந்தகங்கள் இதில் காணப்படுது. ஸோ அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் இரண்டு இணை பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டங்களில் உள்ளன இரண்டு இணை விந்தகங்கள். விந்தகங்களிலிருந்து ஸ்பெர்மட்டோகோனியா என்னும் இன செல்கள் தோன்றுகிறது. அப்போ அதில் வந்து ஸ்பெர்மட்டோகோனியாங்கிற இன செல்கள் தோன்றுகிறது. இவை ஈரிணை விந்து பைகளில் விந்தணுக்களாக வளர்ச்சி அடைகின்றன. ஸோ அதாவது மேலும் விந்தகங்கள் உள்ள அதே கண்டகங்களில் இரண்டு இணை குற்றிலை வட்டங்கள் எனப்படும் விந்து புனல்கள் காணப்படுகிறது. ஸோ இதில் தான் அதோட பிக்சரில் இது அந்த விந்து புனல்கள் இந்த இடத்துல காணப்படக்கூடியது. இதுதான் குற்றிலை வட்டங்கள் கொண்ட விந்து புனல்கள் இதில் காணப்படுது. அதே இதில் ஈரிணை விந்து பைகளில் விந்தணுக்களாக வளர்ச்சி அடைகிறது. ஸோ அதுதான் குற்றிலை வட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டிணை குற்றிலை வட்டங்கள் எனப்படும் விந்து புனல்கள் காணப்படுகிறது. ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள புனலும் அந்த பக்கத்தின் நீண்ட குழலான விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினெட்டாவது கண்டம் வரை செல்லும் இந்த விந்து நாளம் ஆண் இனப்பெருக்க துளை வழியே வெளியே திறக்கிறது. ஸோ இதுதான் இதுதான் அந்த விந்து நாள புனல். இது வந்து இங்கேருந்து பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் நீண்டு காணப்படும். ஸோ அதுக்கப்புறம் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் வந்து துற திறக்கிறது. இதுதான் புரோஸ்டேட் சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது புரோஸ்டேட் நாளம், புரோஸ்டேட் நாளம், புரோஸ்டேட் சுரப்பி. இதுதான் அந்த ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஸோ இங்கே தான் வந்து என்ன அது திறக்கப்படுது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த புனல் அப்படிங்கிறது விந்துநாள புனல் பக்கத்திற்கு ஒன்றாக விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் செல்லும் விந்து நாளம் ஆண் இனப்பெருக்க துளை வழியே வெளியே திறக்கிறது. ஸோ இப்போ அந்த ஆண் இனப்பெருக்க துளையில் இரண்டு இணை பீனியல் சீட்டாக்கள் உள்ளன. ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் ரெண்டு இணை பீனியல் சீட்டாக்கள் இதில் உள்ளது. ஸோ இதுதான் அதாவது கலவையின் போது இவை பயன்படுத்தப்படுகிறது இந்த பீனியல் சீட்டாக்கள். ஸோ பதினெட்டாவது மற்றும் பத்தொம்போதாவது கண்டங்களுக்கு இடையே ஓர் இணை புரோஸ்டேட் சுரப்பி உள்ளது. இதன் சுரப்பானது விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோஸ்போர் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. அதாவது பத்தொம்போதாவது மற்றும் பதினெட்டாவது மற்றும் பத்தொம்போதாவது கண்டங்களில் இதுதான் அந்த பதினெட்டு அந்த பத்தொம்போதாவது கண்டங்களில் ஓரிணை புரோஸ்டேட் சுரப்பி இங்கே ஒன்று இங்கே ஒன்று காணப்படுது. அதனால் ஓரிணை புரோஸ்டேட் சுரப்பி பதினெட்டாவது மற்றும் பத்தொம்போதாவது கண்டங்களில் உள்ளது. ஸோ அதான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓரிணை புரோஸ்டேட் சுரப்பி, இந்த சுரப்பானது விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது இந்த புரோஸ்டேட் சுரப்பி. இது புரோஸ்டேட் நாளம். ஓ இதுதான் ஓரிணை. ஸோ இதை என்ன சொல்லுவோம்னா கலவி தனிமைப்படுத்தி, அதாவது தனிமைப்படுத்தியது கலவி முள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு தனியாக கொடுத்துருக்காங்களே, இது கலவி முள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் தனிமைப்படுத்தி காமிச்சிருக்காங்க இதில். ஸோ இதுதான் இப்போ அதான் மண்புழுக்கள் அப்படிங்கிறது இருபால் உயிரி, ஆண் பெண் கேமிட் அப்படிங்கிறது இனச்செல்கள் அப்படிங்கிறது ஒரே உயிரியில் காணப்படும். ஆனால் வெவ்வேறு காலங்களில் இது முதிர்ச்சி அடைவதால் சுயக்கருவுறுதல்ங்கிறது இதில் தவிர்க்கப்படுகிறது. அதாவது விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. இவ்வாறான நிகழ்வுக்கு புரோட்டான்ட்ரஸ் என்று பெயர். புரோட்டான்ட்ரஸ் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு மண் மண்புழுக்களில் விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. இவ்வாறான நிகழ்விற்கு புரோட்டோட்ரஸ் என்று பெயர். இதில் வந்து நடைபெறக்கூடியது அயல் கருவுறுதல். சுய கருவுறுதல்ங்கிறது தவிர்க்கப்படுது. ஏன் சுய கருவுறுதல் தவிர்க்கப்படுது அப்படிங்கிற காரணமும் தெரியணும். ஸோ வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் சுய கருவுறுதலானது இதில் தவிர்க்கப்படுது. ஸோ இதுதான் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் ஃபஸ்ட்டு பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டத்தில் இரண்டு இணை அதாவது விந்தகங்கள் உள்ளன. ஸோ இதில் வந்து ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் இன செல்கள் அதில் தோன்றுது. இதுவே ஈரிணை விந்து பைகளில் விந்தணுக்களாக வளர்ச்சி அடைகிறது. ஸோ அதுதான் அடுத்த விந்து புனல்கள் அப்படிங்கிறது அதில் காணப்படுகிறது பக்கத்திற்கு ஒன்றாக. இது பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் நீண்டு காணப்படுகிறது. இதைத்தான் அந்த விந்து புனல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பக்கத்திற்கு ஒன்றாக காணப்படுகிறது. இதுதான் விந்து பை அப்படிங்கிறது. ஸோ இது பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் நீண்டு காணப்படுகிறது. அதுக்கப்புறம் புரோஸ்டேட் அந்த புரோஸ்டேட் நாளம். ஸோ இதில் ஸோ அதுக்கப்புறம் பெண் இனப்பெருக்க மண்டலம். பெண் இனப்பெருக்க மண்டலம்னு பார்த்துட்டோம். இந்த பதினொ பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டத்தில் ஓர் இணை விந்தகங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது. இப்போ பெண் இனப்பெருக்க மண்டலம் என்பது ஒரு இணை அண்டகங்களால் ஆனது. இது வந்து ஒரு பேர், ஒரு இணை அண்டகங்களால் ஆனது. இதுதான் அந்த அண்டகம். ஒரு இணை இங்கே ஒன்று பதிமூணாவது கண்டத்தில் காணப்படுது. இங்கே ஒன்று, அதான் பதிமூணாவது கண்டத்தில் அமைந்துள்ளது. இது புழுவோட பதிமூணாவது கண்டத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அண்டகமும் விரல் போன்ற நீட்சிகளை உடையது. அப்போ இதில் அந்த அண்டகத்தில் இந்த இடத்துல ஒரு நீட்சி காணப்படுது. இதுதான் விரல் போன்ற நீட்சிகள் நீட்சிகளை உடையது. அதில் நீள் வரிசையில் அண்ட அணுக்கள் உள்ளன. இதுதான் அண்ட, இது அண்ட நாளம். இந்த இது அண்ட அணுக்கள்ங்கிறது நீள் வரிசையில் உள்ளது. அண்டகத்தின் அடியில் உள்ள அண்டக புனல் நீண்டு அண்ட நாளகமாகிறது. இதுதான் அந்த அண்டக நாளம். இந்த அண் இந்த இடத்துல அண்டக புனல் அப்படிங்கிறது நீண்டு அண்ட நாளமாகிறது. இந்த பதினாலாவது கண்டத்தில் காணப்படுது. இந்த பகுதியானது நீண்டு. அப்போ இது வந்து விந்தகம், இது அண்டகம். ஸோ இரு பக்கமும் உள்ள அண்ட நாளங்கள் வயிற்றுப்புற பகுதியில் ஒன்று சேர்ந்து பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை வெளியே திறக்கிறது. அதான் அப்போ அந்த இரு இணை இந்த அண்டகங்கள் இந்த கடைசியில் இதான் அண்ட நாளம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதான் பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை வெளியே திறக்கிறது. இது பதினாலாவது கண்டத்தில் தான் இது திறக்குது. சரியா? ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை வெளியே வெளியே திறக்கிறது. அதான் அதாவது ஏழாவது எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களில் கண்டத்திற்கு ஒரு இணை வீதம் மூன்று இணை விந்து கொள்பைகள் உள்ளன. ஸோ இதுதான் இந்த மேலே காணப்படுதில்ல, இது ஆறாவது ஏழாவது எட்டாவது, அதுதான் இங்கே கொடுத்துருந்தாங்க. அதாவது ஏழாவது எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டத்திற்கு ஒரு இணை வீதம் மூணு இணை விந்து கொள்பைகள் காணப்படுகிறது. அதாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது கண்டம். இதுதான் இந்த மூன்று விந்து கொள்பைகள். ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஏழாவது கண்டம் எட்டாவது கண்டம் ஒன்பதாவது கண்டத்தில் ஓர் இணை ரெண்டு சைடுமே இந்த விந்து கொள்பைகள் இந்த காணப்படுகிறது. இது வந்து விந்து பை அப்படின்னு சொல்லுவோம். இது விந்து கொள்பைகள்.
அதாவது இவை ஆறாவது மற்றும் ஏழாவது கண்டங்களுக்கு இடையேவும், ஏழாவது மற்றும் எட்டாவது கண்டங்களுக்கு இடையேவும், எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களுக்கு இடையேயும் வயிற்றுப்புறத்தில் திறக்கின்றன. அப்போ ஒவ்வொரு விந்து கொள்பையும் அதோட வயிற்றுப்புறத்தில் ஒவ்வொரு கண்டம் ஆறுலேருந்து ஏழு, அதாவது ஏழாவதுலேருந்து எட்டாவது, எட்டாவதுலேருந்து ஒன்பதாவது இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆறுலேருந்து ஏழு, ஏன்னா ஏழுன்னா அதுக்கு முன்னாடி ஆறுலேருந்து ஏழு, ஏழுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து ஒன்பது, கண்டத்திற்கு ஒன்று வயிற்றுப்புறத்தில் திறக்கிறது. ஸோ இவை இனப்பெருக்கத்தின் போது, அதான் கலவையின் போது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இனப்பெருக்கத்தின் போது இனத்துளைகளின் வழியாக விந்தணுக்கள் பெறப்பட்டு விந்து கொள்பையில் சேகரிக்கப்படுகிறது. அப்போ கலவையின் போது இனத்துளைகளின் வழியாக விந்தணுக்களை வந்து இந்த விந்து கொள்பை அப்படிங்கிறது சேமித்து வச்சிருக்கும். இங்கே காணப்படுதுல அந்த விந்து கொள்பைகள். இது வந்து இனப்பெருக்க காலத்தின் போது இந்த இனப்பெருக்க துளை வழியாக விந்தணுக்களை இந்த விந்து கொள்பையானது சேமித்து வச்சிருக்கும். அதான் இங்க கொடுத்துருக்காங்க, விந்து கொள்பையில் சேகரித்து வைக்கப்படுகிறது. இவை கலவையின் போது போதும் இரு புழுக்களும் விந்தணுக்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இரு மண்புழுக்களும் தலைகளை எதிர்முனைகளில் வைத்தவாறு ஒரு புழுவின் ஆண் இனப்பெருக்க துளை வழியே ஒரு விந்து அடுத்த புழுவின் விந்து கொள்பைக்கு செல்லும் வகையில் பொருந்துகின்றன. அதாவது ஆப்போசிட் டைரக்ஷனில் அது இணையும் பொழுது விந்தணுக்கள் அப்படிங்கிறது பரிமாற்றம் படுகிறது. இதில் உள்ளது அதுக்கும், அதில் உள்ளது இதுக்கும் விந்து கொள்பைக்கு செல்லும் வகையில் பொருந்துகின்றன. அந்த விந்தோட அந்த கொள்பைக்கு செல்கிற வகையில் பொருந்துகின்றன. அதாவது கிளைட்டல்லத்தில் உள்ள சுரப்பி செல்களினால் சுரக்கப்படுகின்றது. அப்போ கிளைட்டல்லம் ரீஜன் அப்படிங்கிறது அங்கே என்னென்ன அப்படின்னா கருமுட்டை கூடு, முதிர்ந்த விந்தணு, அண்டணு மற்றும் ஊட்டத்திரவம் ஆகியவை சேர்க்கப்படுகின்றது. ஏன்னா அந்த கருவுறுதல் அப்படிங்கிறது இந்த கருமுட்டை கூட்டில் தான் நடைபெறும். இந்த காக்கூன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருமுட்டை கூட்டில் தான் நடைபெறும். ஸோ முதிர்ந்த விந்தணு, அண்டணு, ஊட்டத்திரவம் ஆகியவை அதில் சேர்க்கப்படுகின்றன. கருவுறுதலும் வளர்ச்சியும், க அதாவது கருவுறுதலுக்கு அப்புறம் அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது மண்ணில் அந்த கருமுட்டை கூட்டை வந்து மண்ணில் விட்டுடுறாங்க. ஸோ அப்போ அந்த கருமுட்டை கூட்டே நடைபெறுகிறது. ஸோ இது ஒரு வகையான மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல் எனப்படுகிறது. அதனால் இதை வந்து ஒரு மாறுதல் அடைந்த புக புறக்கருவுறுதல் அப்படின்னு சொல்லுவோம். வெளியில் நடக்கக்கூடியது. இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு பிறகு புதிய மண்புழுக்கள், அதாவது இளைய மண்புழுக்கள் கருமுட்டை கூட்டிலிருந்து வெளிவருகின்றன. அப்போ என்ன, இரண்டு அல்லது மூன்று வாரத்திற்கு அப்புறம் அந்த வெளி வெளியே இடப்பட்ட அந்த மண்ணில் இடப்பட்ட அந்த கருமுட்டை கூட்டிலிருந்து அதாவது இளைய மண்புழுக்கள் வெளிவருகின்றன. இதில் மண்புழுவின் வளர்ச்சியின் போது இதில் எந்த இடைநிலை உயிரிகளும் இல்லாததால் இது ஒரு நேர்முக வளர்ச்சி ஆகும். ஏன்னா சில ஆர்கானிசம் வந்து வளர்ச்சி அடைந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா வளர்ச்சி அடையும், அதாவது மெட்டாமார்போசிஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி கிடையாது. இது டைரெக்டாகவே மண்புழுவாக வந்து வெளியேறுது அதுலேருந்து. அதனால இதில் வந்து இடைநிலை உயிரிகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது ஒரு நேர்முக வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம்.
இதுதான் அந்த மண்புழுவோட மூளை பகுதி, இதை தான் சொல்லுவோம். அதுக்கடுத்து இது வந்து தொண்டைப்புற நரம்பு வளையம். இந்த பகுதியானது தொண்டைப்புற நரம்பு வளையம். இது தொண்டை கீழ் நரம்பு செல் திரள். ஸோ அதுக்கு அடுத்து உள்ளது. அப்போ இந்த மண்புழுவில் அந்த விந்து கொள்பையில் சேகரிக்கப்பட்ட அந்த விந்தகங்கள் அப்படிங்கிறது ஆப்போசிட் டைரக்ஷனில் புழு இணையும் பொழுது, மண்புழுக்கள் இணையும் பொழுது அந்த விந்து கொள்பையிலிருந்து அடுத்த மண்புழுக்கு இதுலேருந்து அந்த விந்தகங்கள் அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த மண்புழுவில் உள்ள விந்து கொள்பைக்கானது டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இதுவும் வந்து இதில் உள்ள அந்த விந்தகங்கள் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுவும் இந்த விந்து கொள்பையில் சேகரிக்கப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த கிளைட்டல்லம் ரீஜனில் உள்ள கருமுட்டை கூட்டில் முதிர்ந்த விந்தணுக்கள், அண்டணுக்கள் மற்றும் ஊட்டத்திரவம் இதெல்லாம் கருமுட்டை கூட்டில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அது மண்ணில் இடப்படுகிறது. மண்ணில் இடப்பட்டதுக்கப்புறம் அது வளர்ச்சி அடைந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாரம் இதுக்கப்புறம் இளம் மண்புழுவாக அதுலேருந்து வெளியேறும். இதில் இடைநிலை உயிர்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நேர்முகமாகவே அது மண்புழுக்களாக வளர்ச்சி அடையுது. ஸோ இதுக்கடுத்து அதான் மண்புழுவோட அந்த இனப்பெருக்க மண்டலம். ஸோ இதுக்கடுத்து அதோட வாழ்க்கை சுழற்சி, மண்புழுவோட வாழ்க்கை சுழற்சி நம்ம மூன்று வகையான அந்த எர்த்துவாம பார்ப்போம் பார்த்தோம். அதில் ப அந்த லாம்பிட்டோமைரிட்டி இனப்புழுக்களின் வாழ்க்கை சுழற்சி. அப்போ இதோட வாழ்க்கை சுழற்சியானது கருமுட்டையிலிருந்து தொடங்குகிறது. நம்மளுக்கு தெரியும், இதுதான் அந்த கருமுட்டை கூடு. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களா, இதுதான் அந்த கருமுட்டை கூடு. ஸோ இதோட இது வந்து அந்த கருமுட்டை கூட்டிலேருந்தே தொடங்குது. இப்போ எப்படி அப்படின்னா அந்த கிளைட்டல்லம் ரீஜனில் அந்த கருமுட்டை கூடானது இருக்கும். அந்த கூட்டில் வந்து முதிர்ந்த அந்தணுக்கு அண்டணுக்கள், விந்தணுக்கள் மற்றும் ஊட்டத்திரவம் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் மண்ணில் இடப்பட்டதுக்கப்புறம் அது வந்து வளர்ச்சி அடையுது. வளர்ச்சி அடைந்து அந்த அடைகாப்பு நாட்கள் அப்படின்னா எவ்வளோன்னா பதினாலுலேருந்து பதினெட்டு நாட்கள். இதான் அந்த அடைகாப்பு நாட்கள். பதினாலுலேருந்து பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் அது வந்து ஒரு இளம் உயிரியாக வெளிவருது. இளம் உயிரியாக வெளிவருது. இதுதான் வளர்ச்சி நிலை ஒன்று. வளர்ச்சி நிலை ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் பதினெட்டு நாட்கள். அதுக்கு அடுத்து கிளைட்டெல்லாம் அற்ற உயிரியாக அது இந்த இளம் உயிரி பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் கிளைட்டெல்லாம் அற்ற ஒரு எர்த்துவாம் மண்புழுவாக இதில் இருக்குது. இது வளர்ச்சி நிலை டூவில் வந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு நாட்கள் இந்த வளர்ச்சி நிலை டூ. அப்போ வளர்ச்சி நிலை ஒன்றுங்கிறது பதினாலுலேருந்து அதாவது பதினெட்டு நாட்கள்ங்கிறது அடைக்காப்பு, பதினஞ்சு நாட்கள் வளர்ச்சி நிலை ஒன்று. இது பதினஞ்சு நாள்லேருந்து பதினேழு நாள் வரைக்கும் வளர்ச்சி நிலை டூ கிளைட்டெல்லம் உள்ள உயிரியாக இங்கே வந்துடுது. ஸோ இப்போ இதில் வந்து கிளைட்டெல்லம் அற்ற உயிரியாக காணப்பட்டது இதோட லைஃப் சைக்கிளில். இதில் கிளைட்டெல்லம் உள்ள உயிரியாக வருது. ஸோ இதுக்கப்புறம் இதான் இனப்பெருக்க காலம், கருமுட்டை கூடு உருவாக்கம் அப்படிங்கிறது இது இணையும் பொழுது கேமிட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அந்த கேமிட் எக்ஸ்சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அந்த கிளைட்டல்லம் பகுதியில் இந்த கருமுட்டை கூடானது உருவாகும். இது வந்து ஒரு டென் டேஸ் நடைபெறக்கூடியது. கருமுட்டை கூடு உருவாக்கம் அப்படிங்கிறது பத்து நாள், ஒரு டென் டேஸ். இதான் லாம்பிட்டோமேரிட்டியோட வாழ்க்கை சுழற்சி. அப்போ இந்த மொத்தமே இந்த ஃபஸ்ட்டு வந்து கருமுட்டை கூடு, அதில் அடைக்காப்பு காலம் அப்படின்னா பதினாலுலேருந்து பதினெட்டு நாட்கள். அதுக்கப்புறம் இளம் உயிரியாக வெளிவருது. அது வளர்ச்சி நிலை ஒன்றுன்னு சொல்லுவோம். அந்த வளர்ச்சி நிலை ஒன்று அப்படிங்கிறது அந்த ஃபிஃப்டீன் டேஸில் நடக்கக்கூடியது, பதினஞ்சு நாட்களில். ஸோ அப்போ அந்த பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் அது கிளைட்டெல்லாம் அற்ற உயிரியாக வெளிவருது. ஸோ அப்புறம் பதினஞ்சுலேருந்து அந்த பதினேழு நாட்கள் அப்படிங்கிறது வளர்ச்சி நிலை டூ, அது வந்து கிளைட்டெல்லாம் உள்ள உயிரியாக வெளியே வருது. கிளைட்டெல்லாம் டெவலப் ஆயிடுச்சுன்னாவே அதோட இனப்பெருக்க காலம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுது. கலவையின் போல் அந்த கிளைட்டெல்லாம் அற்ற பகுதி, கிளைட்டெல்லாம் உள்ள பகுதியில் வந்து அந்த கருமுட்டை கூடுங்கிறது உருவாக ஆரம்பிச்சிடும். கருமுட்டை கூடு உருவாயிருச்சு அப்படின்னா அப்புறம் கேமிட் எக்ஸ்சேஞ்ச் நடைபெறும் பொழுது அந்த கேமிட்டானது கருமுட்டை கூட்டுக்கு வந்துடும். அப்போ ரெண்டு கேமிட்டுமே மேல் கேமிட் ஃபீமேல் கேமிட். அதுக்கப்புறம் அதில் ஊட்டத்திரவம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மண்ணில் இடப்படுது. அதான் அந்த கருமுட்டை கூடு. ஸோ இந்த லைஃப் வாழ்க்கை சுழற்சி அப்படிங்கிறது இந்த அறுபது நாட்களில் தான் நடைபெறுது. அதான் இந்த லாம்பிட்டோமேரிட்டி இன புழுக்களில் வாழ்க்கை சுழற்சி கருமுட்டையிலிருந்து தொடங்குகிறது. அப்போ வாழ்க்கை சுழற்சிங்கிறது இந்த கருமுட்டையிலிருந்து தொடங்குகிறது. அப்போ கருமுட்டை கூடுகளில் பாதுகாப்பான இடப்படுகிறது. கருமுட்டைகள் கருமுட்டை கூடுகளில் பாதுகாப்பாக இடப்படுகின்றன. அந்த கருமுட்டை கூடுகளில் கருமுட்டைகள். அப்போ க அந்த கருமுட்டைகளில் அடைகாக்கும் காலம் ஏறத்தாழ பதினாலுலேருந்து பதினெட்டு நாட்கள். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, பதினாலு முதல் பதினெட்டு நாட்களுக்கு பிறகு இளம் புழுக்களாக வெளிவருகின்றன. இவை அதுக்கப்புறம் பதினஞ்சு நாட்களில் இவை அந்த இளம் புழுக்கள் கிளைட்டெல்லாம் அற்ற புழுக்களாக முதல் படி வளர்ச்சியை அடைகிறது. அதான் இங்கே கொடுத்துருக்கல, பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் வளர்ச்சி நிலை ஒன்றில் கிளைட்டெல்லாம் அற்ற உயிரியாக வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் இரண்டாம் படிநிலை வளர்ச்சி அப்படிங்கிறது பதினேழு பதினஞ்சுலேருந்து பதினேழு நாட்கள் வரை நடைபெறுகிறது. பதினஞ்சுலேருந்து பதினேழு நாட்கள் வரை நடைபெறுகிறது. இதன் இறுதியிலே கிளைட்டெல்லாம் உள்ள உயிரிய கிளைட்டெல்லத்தை பெறுகிறது. அந்த கிளைட்டெல்லத்தை பெற்றதுக்கு அப்புறம் இனப்பெருக்க திறன் பெற்ற முதிர்ச்சியடைந்த மண்புழுக்கள் கலவைக்கு பின் பத்து நாட்களில் கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகிறது. கிளைட்டெல்லம் பெற்ற முதிர்ச்சியடைந்த மண்புழுக்கள் கலவைக்கு பிறகு இனப்பெருக்கத்திற்கு பிறகு பத்து நாட்களில் அந்த கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகின்றன. ஸோ இவ்வாறான அந்த லாம்பிட்டோமாரிட்டி இன மண்புழுக்கள் வாழ்க்கை சுழற்சி அறுபது நாட்களில் முழுமை பெறுகிறது. இப்போ தெரியுது, அந்த கருமுட்டை கூடுலேருந்து அடைக்காப்பு காலம் அந்த பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் வளர்ச்சி நிலை ஒன்றில் கிளைட்டெல்லாம் அற்ற உயிரியாகவும், வளர்ச்சி நிலை டூவில் கிளைட்டெல்லாம் உள்ள உயிரியாகவும், கிளைட்டெல்லாம் வந்துருச்சுன்னாவே அது இனப்பெருக்க காலம் ஸ்டார்ட் ஆகி அது கருமுட்டை கூட்டை உருவாக்க தொடங்கிவிடும். கரு அதாவது இனப்பெருக்கத்திற்கு அப்புறம் அந்த கருமுட்டை கூட்டை மண்ணில் இடுகிறது. இந்த லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது இந்த அறுபது நாட்களில் முடிவடைகிறது. இதுதான் அந்த லாம்பிட்டோமாரிட்டி இன மண்புழுக்களின் வாழ்க்கை சுழற்சி.
இதுதான் கிளைட்டெல்லாம் உள்ள பகுதி, அற்ற பகுதியாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கருமுட்டை கூட்டிலிருந்து அந்த இனப்பெருக்க காலம் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. அதான் அந்த லாம்பிட்டோ மாதிரியோட இந்த வாழ்க்கை சுழற்சி. அதாவது இப்போ அதோட அந்த இனப்பெருக்கம் பார்த்தோம், அதுக்கப்புறம் அதோட இந்த லைஃப் சைக்கிள். அதுக்கடுத்து இழப்பு மீட்டல் அப்படின்னு சொல்லுவோம். மண்புழுவின் அனைத்து முக்கிய உறுப்புகளும் முதல் இருபது கண்டங்களில் அமைந்துள்ளது. அதில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும், ஈவன் அந்த கிளைட்டல்லம் ரீஜன் கூட. இப்போ ஃபஸ்ட் நம்ம அதில் பார்த்தோம்ல, ஆறுலேருந்து ஏழு, ஏழுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து ஒன்பது, இதில் விந்து கொள்பைகள் காணப்பட்டது. பத்துலேருந்து பதினொன்றில் விந்தகம் காணப்பட்டது. அப்புறம் அதுக்கடுத்து அண்டகம், இது எல்லாம் பார்த்தோம். பதினாலாவது கண்டத்தில் அந்த அண்ட நாளம், அதாவது திறப்பு, அண்டகங்கிறது திறப்புங்கிறது பதினாலாவது கண்டத்தில் முடிவடைகிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன அந்த விந்து நாளம் வந்து பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் தொடர்ந்து போகுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரொஸ்டேட் கிளாண்ட், அந்த ப்ரொஸ்டேட் சுரப்பி, இது எல்லாமே பார்த்தோம். ஸோ இது எல்லாமே ஏன்னா இப்போ பதினாலு முதல் பதினேழு இதுக்குள்ளே அந்த கிளைட்டல்லம்ங்கிறது இருக்கும். அந்த ப்ரொஸ்டேட் சுரப்பி அப்படிங்கிறதும் அந்த இருபதாவது கண்டத்துக்குள்ளே வந்துடும். ஸோ இருபதாவது கண்டத்துக்கு பின் மண்புழு வெட்டப்படுமேயானால் முன்பகுதி பின்பகுதியை புது புதிதாக உருவாக்கி கொள்ளும். அதாவது அனைத்து முக்கிய ஆர்கானும் அந்த மண்புழுவோட இருபது கண்டங்களுக்கு முன்னாடியே அமைந்துள்ளது. இருபதாவது கண்டத்திற்கு பின் பகுதியை எந்த பகுதியை எந்த ரீஜனை நம்ம வெட்டினாலும் அது திருப்பி வளர்ச்சி அடைஞ்சிரும். அந்த வெட்டப்பட்ட பகுதி வந்து சிதைவடைந்துரும். அதான் கொடுத்துருக்காங்க, வெட்டப்படுமையினால் முன்பகுதி பின்பகுதியை புதிதாக உருவாக்கி கொள்ளும். வெட்டப்பட்ட பகுதி பின் சில நாட்களில் சிதைந்து விடும். சில நாட்களில் அது சிதைஞ்சிரும். ஸோ அப்போ மண்புழு, அதான் மண்புழுவில அந்த இழப்பு மீட்டல்ங்கிறது இருக்குது. ஏன்னா அந்த எந்த ரீஜனை கட் பண்ணுறோமோ அது திருப்பி வளர்ச்சி அடைஞ்சிரும். அதை தான் இழப்பு மீட்டல்னு சொல்லுவோம். இது மண்புழுலையும் இருக்குது. ஃபஸ்ட்டு இருபது கண்டங்களுக்குள்ள அந்த முக்கிய ஆர்கான்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இருபதாவது கண்டத்துக்கு அப்புறம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த பகுதியை நம்ம வெட்டினாலும் அது திருப்பி வளர்ச்சி அடைந்து விடும். அதை தான் இழப்பு மீட்டல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, thank you students. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.